வணக்கம். விஹெச்பி நியூஸ் செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
சுமகாய நமக. ஓம் கம் வேதந்தாய நமக. பலஸ்ரீ தேவி சதமானம் புரியத்தாய் சேவேந்திர பிரதிதிஷ்டதி. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சதுவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
ஓம் பூ
ஓம் பூ ஓம் சுபக ஓம் மக ஓம் சத்யம் பருவரேண்யம் வர்கோ தேவ சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரியே பிரஜோ பிரஜோ பிரஜோபா பிரபவாய நமக. நந்திகேஸ்வராய நமோ நமக. ஓம் தட்சிணாமூர்த்தி சுவாமியே நமக. ஓம் தட்சிணாய நம. குருவே நமக. கிருஷ்ணாய நமக. கோவிந்தாய நம. மதுசூதனாய நமக. ஸ்ரீ அருள்கம் சமர்ப்பயாமி. ஓம் துர்காதேவி காத்யாயனார்த்தே தனகுமாரிமை தன்னோ துர்கி பிரச்சோதயாத். யத்ரதி ஸ்ரேயோ பூத்வா திசோ மங்களம் ஸ்ரேயே பஞ்சதந்த ஸ்ரீமான் திலகம் லபே ஆனந்த பத்மஸ்து
க்ஷேம வீரிய ஆயுள் ஆரோக்கியம் தனம் தானியம் அக்னி பிரவேச.
கோயில் சுற்றுப்புறத்தையும் சுற்று சுற்றுகிறவர்கள் கீழே பார்த்து,
அனைத்து மக்களும் சைனாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஒரு ஒரு உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்காக கோரிக்கை வைக்கணும்.
ஸ்ரீரமாதவோ மது. ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமவராணனே.
ஒரு புல்லு சொல்லுவாங்களா, ஒரு புல்லு பூண்டு பூச்சியா இருக்கட்டும், எதா இருந்தாலும், ஒரு மாடா இருக்கட்டும், ஒரு எலியா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், அனைத்து ஜீவராசிக்கும் கோரிக்கை வச்சுதான் இந்த யாகம் நடத்துறாங்க.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமவராணனே.
அனைத்து பேருமே நல்லா இருக்கணும், உலக மக்கள் நல்லா இருக்கணும், அனைவருக்கும் நோய் நொடி வரக்கூடாது, எந்த வைரஸும் தாக்கக்கூடாது.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமவராணனே. வனவாளி கதேஷாதி சங்கி சத்ருத்ராந்தகி ஸ்ரீமான் நாராயண விஷ்ணு வாசுதேவ ஜெகத்குரு.
அதுக்காக அதை யாகம் வச்சு நடத்திட்டு இருக்கோம். குடும்பம் ஒற்றுமை இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும், மக்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்.
வனவாளி கதேஷாதி சங்கி சத்ருத்ராந்தகி ஸ்ரீமான் நாராயண விஷ்ணு வாசுதேவ ஜெகத்குரு.
நேத்து வந்து இரண்டு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
அதாவது உங்களது வேண்டுதலை வைத்துக் கொள்ளும் போது உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இங்கே நமக்கு நீங்கள் அனைவரும் அவர்களது பிறந்த நாள் விழாவை நூறு ஆண்டுகளை தாண்டி நாம் அனைவரும் ஒற்றுமையோடு கொண்டாடிட வேண்டும்.
ஸ்வாஹா. ஓம் தேவகி நந்தனாய ராமாவித்மனி வல்லபாய
நாகசித்தருக்கு அனைத்து பக்தர்களின் சார்பாக இனிய இன்பமான பிறந்த நாள். இந்த உலகம் அமைதி பெற வேண்டியும், உலகம் நல்வழியில் சென்றிட வேண்டியும், அமைதியோடும் வளத்தோடும் வாழ்வோடும் நலமோடும் வாழ்ந்திட வேண்டும் என்று நமக்கெல்லாம் பிரார்த்தனை வைக்கக்கூடிய, நமக்கெல்லாம் அப்பாவாக அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக செம்மணி.
ஐயா அப்பத்தா இன்னும் முன்னோர்களை நான் கூப்பிடுறேன். எதுக்கு ஐயா அப்பத்தா தாத்தா பாட்டி கூப்பிடுனா அவங்களுடைய ஜீன்லேருந்து வந்த ஒரு இதை தான் நான். எங்கள் அம்மா அப்பா அவங்க என்னை பெற்றிருக்காங்கன்னா அவங்களுடைய இதனால தான் அவங்க பெற்றிருப்பாங்க. அதனால என்னுடைய முன்னோர்களை கூப்பிடுறேன். எனக்கு ஐயாவும் கூப்பிடுறேன், இப்போ எங்கள் அப்பத்தாவும் கூப்பிடுறேன், இப்போ எங்கள் அம்மாவோட அம்மாவும் கூப்பிடுறேன், எங்கள் அம்மாவுடைய அப்பாவும் நான் கூப்பிடுறேன். இந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய குலதெய்வம் இங்கே இருக்கணும். எங்களுடைய அம்மாவுடைய குலதெய்வம் அப்பாவுடைய குலதெய்வம் என்னன்னா சங்கையாசாமி சீலக்காரி. அவங்களையும் இப்போ நான் கூப்பிடுறேன். நீங்கள் தயவு செஞ்சு கூப்பிடுங்க. ஏன்னா இரண்டு தெய்வம், இரண்டு ஒரு ஆண் பெண் சேர்ந்து தான் இருக்காங்க. அவங்க குலதெய்வத்தையும் இங்கே கூப்பிடுவோம், இவங்களையும் கூப்பிட்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுப்பாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், தொழில் பாக்கியம் கிடைக்கும், உடல் ஆரோக்கிய பாக்கியம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை பாக்கியம் கிடைக்கும், அதே போல பணம் பொருள் பாக்கியம் கிடைக்கும். எல்லாமே பாக்கியமா இருக்குன்னு தவிர பாக்கியா இருக்கக்கூடாது. அந்த பாக்கிய விளக்கத்துக்கு தான் அந்த பாக்கியமா இருக்குன்னு சொல்றேன். திருமண தடை கிடையாது, திருமண தடைன்னு சொல்லக்கூடாது. திருமண பாக்கியம் நம்ம யாருக்கும் பாக்கி இருக்கக்கூடாது. கடவுளுக்கு முன்னோர்களுக்கும் நம்ம பாக்கி இருக்கக்கூடாது, நம்ம குலதெய்வத்துக்கும் பாக்கி இருக்கக்கூடாது. அதனால குலதெய்வத்தையும் இப்ப கூப்பிடுங்க. அவங்களும் நமக்கு என்ன செய்வாங்க, எங்க மேல தவறு இருந்தாலும் குலதெய்வத்தை மன்னிச்சுங்கன்னு கேளுங்க. முன்னோர்களுக்கு ஏதாவது இது பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுங்கன்னு சொல்லுங்க. ஒரு சில கண்ணீர் விட்டு கூப்பிடுங்க, இப்போ வருவாங்க. இங்க குலதெய்வம் இந்த சூழாயத்தில் அமர்ந்து உட்கார்ந்துட்டாங்கன்னா ஒரு மாதிரியை கூப்பிடுங்க, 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 மடப்புற காளியை கூப்பிடுங்க, அந்த சுந்தர பாண்டி ஐயா கூப்பிடுங்க. சுந்தர பாண்டி ஐயா யாரு? அந்த பாண்டியா இருக்கார்ல, பாண்டிய மன்னனுடைய பாண்டியன் தான் பாண்டிய தெய்வம். சரிங்களா? சுந்தர பாண்டிய மன்னனை கூப்பிடுங்க, புத்தரையும் கூப்பிடுங்க, அந்த இயேசுவும் கூப்பிடுங்க, அந்த அல்லாவும் கூப்பிடுங்க, எல்லா தெய்வத்தையும் கூப்பிடுங்க, பதினெட்டு சித்தர்களையும் கூப்பிடுங்க, பதினெட்டு சித்தர்களையும் கூப்பிடுங்க, ரிஷிமார்களையும் கூப்பிடுங்க, ரிஷிமார்களையும் கூப்பிடுங்க, தேவதையை கூப்பிடுங்க. நல்ல தேவதைகள் இருப்பாங்க, தேவதையை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. அந்த அதி தேவதையை கூப்பிட்டு இங்க நம்ம உட்கார்ந்து இருக்கிற சுற்று வட்டாரத்தில் அனைத்து தேவதையும் இந்த இடைக்கு வாங்கள், இந்த யாகத்தில் உட்காருங்கள், இந்த சூழலத்தில் உட்காருங்க, கூப்பிடுங்க. உங்களுக்கு கேட்ட வரம் சத்தியமா பதினெட்டு நாள், நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி நாள்ல நல்ல காரியம் நடக்கணும். நம்பிக்கையோட கூப்பிடுங்க, வருவாங்க, வருவாங்க, வருவாங்க. ஐயாட்ட கொடுக்குறேன், அவரு மந்திரம் சொல்லுவாரு. எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. உங்க கோரிக்கை நியாயமான கோரிக்கை தொட்டு கும்பிடுங்க, நியாயமான கோரிக்கை தொட்டு கும்பிடுங்க, நியாயமான கோரிக்கை. வாங்க.
ஓம் ஸ்ரீ கணபதியே ஸ்வாகம். ஓம் ஸ்ரீ கணபதியே ஸ்வாகம். ஓம் ஸ்ரீ கணபதியே ஸ்வாகம். ஓம் ஞாய ஸ்வாகம். அந்த அந்த ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியா, அந்த தேன் தனியாக வச்சுக்கோங்க, கடைசியில் தான் ஊற்றணும் தேன். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஸ்வாகம். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஸ்வாகம். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஸ்வாகம். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஸ்வாகம். ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாய ஸ்வாகம். ஓம் ஸ்ரீ வேலாய ஸ்வாகம். ஓம் மயூராய ஸ்வாகம். ஜெகனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத் ஸ்வாகம். வீடு மனையெல்லாம் வேண்டிக்கிட்டீங்களாம்மா?
அதாவது நம்மளோட கர்ம வினைகள், செய்த வினைகள் அனைத்தும் விலகுவதற்கு.
அன்பார்ந்த வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த கிராமத்தில் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் கணக்கனந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புற்று நாகாத்தம்மன் கோவிலின் நிர்வாகியும் சித்தருமான அருமைக்குரிய சித்தர் லட்சுமண பாண்டியன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். வந்திருக்கக்கூடிய பக்தர்களின் சார்பாகவும் அனைத்து மாவட்டத்திலும் வந்திருக்கக்கூடிய பக்தர்களின் சார்பாகவும் எங்களது ஆன்மீக அன்னதான குழுவின் அனைத்து பக்தர்களின் சார்பாகவும் சித்தர் அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
துயருற்று வந்த எங்களை, துன்பத்தோடு வந்த எங்களை, களங்கத்தோடு வந்த எங்களை, கவலையோடு வந்த எங்களை இந்த புண்ணியமிக்க இந்த ஸ்தலத்திலே நாங்கள் அடியெடுத்து வைத்த திருநா திரு நேரத்திலே எங்களுக்கெல்லாம் இங்கே வீட்டியிருக்கக்கூடிய தெய்வமாக, நடமாடும் தெய்வமாக இங்கே வீட்டியிருக்கக்கூடிய எங்களது நாகசித்தர் அப்பா அவர்களின் எங்களுக்காகவே அவர் இந்த மண்ணில் அவதரித்த நாள் தான் இந்த நாள். அந்த நாளை நாங்கள் ஆன்மீக திருவிழாக கொண்டாட இந்த நேரத்திலே இங்கே கூடியிருக்கக்கூடிய தமிழக அளவில் ஒரு பனிரெண்டு மாவட்டங்களில் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். இந்த நாளானது ஆன்மீக திருவிழாவாக வருடந்தோறும் நாங்கள் கொண்டாடுவோம் என்பதை கூறிக்கொண்டு ஒட்டுமொத்த ஆன்மீக அன்னதான குழுவின் சார்பாகவும் பக்தர்களின் சார்பாகவும் எங்கள் நாகசித்தர் அப்பா அவர்கள் நூறு ஆண்டுகளை தாண்டி எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையின் வழிகாட்டியாக, அவர் ஆன்மீக வழிகாட்டியாகவும் எங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியாகவும் எங்களுக்கு கிடைத்த தேட கிடைக்காத ஒரு திரவியமாகவும் பொக்கிஷமாகவும் நாங்கள் அவரை வணங்குகின்றோம். அவர் மூலமாக நாங்கள் வாழ்வில் எண்ணற்ற வெளிச்சத்தை பெற்றிருக்கின்றோம். துன்பத்தோடும் துயரத்தோடும் கரைகளோடும் வந்த எங்கள் நாங்கள் இன்று வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடும் குடும்ப ஒற்றுமையோடும் நல் செல்வது மதிப்போடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு எங்கள் நாகசித்தர் அப்பா தான் எங்களுக்கு இந்த புண்ணியமான வாழ்க்கையை வழிவகுத்து கொடுத்தார் என்பதை கூறிக்கொண்டு அவர்களை நாங்கள் மனமாற வணங்கி அவர்களுக்கு நாங்கள் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இது அடுத்த ஆண்டு ஆன்மீக திருநாளாக நாங்கள் அனைவரும் கூடி ஒன்று சேர்ந்து கொண்டாடுவோம் என்பதை கூறிக்கொண்டு வாழ்க வாழ்க பல்லாண்டு நாகசித்தர் அப்பா அவர்கள்.
சொல்ற அவர் செந்தில் சாமி கிளம்புறாரு. ஒரு கேக் வெட்டுற ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான், மற்றது அபிஷேகம் முடிச்சுட்டு தான் முழுசா.
அப்பேற்பட்ட கடவுளை நேரடியாக காணும் வரம் இங்கே இந்த புத்துக்கோவிலில் மட்டும்தான்.
இந்த திருக்கோவிலிற்கு இப்பொழுது இந்த மைக்கிலே நான் உரையாற்றுகின்றேன், உங்கள் அனைவருக்கும் கேட்கின்றது. என்னால் பேச முடியாத இயலாத நிலையில், நடக்கக்கூட முடியாத நிலையில் இந்த திருக்கோவிலுக்கு நான் வந்தேன். ஆனால் இன்று உங்களுக்கெல்லாம் அறிவுரை கூறும் அளவிற்கு என்னை உருவாக்கியது இந்த நாகசித்தர் அப்பா அவர்களும் இந்த நாக அம்மா அவர்களும் தான். அப்பேற்பட்ட இங்கே வாழக்கூடிய, இங்கே வருகை புரிந்து இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக அன்னதான குழுவில் பயணம் செய்யக்கூடிய அனைவருமே ஒவ்வொரு கரையோடு வந்தவர்கள் தான், கவலையோடு வந்தவர்கள் தான். அந்த கரையையும் கவலையும் நம்மளுக்கு மறக்க செய்து இந்த வாழ்வில் இதுதான் உனக்கான வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை பயணம் என்று எங்களை எல்லாம் அரசியலிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலேயும் சரி, நமக்கெல்லாம் கேட்க வரத்தை எவ்வாறு நாம் அழுறோம், கடவுள் அம்மாட்ட கேட்கிறோம், கண்ணீர் விடுறோம். ஆனா அதற்கான வழிமுறைகளை யார் சொல்வது? உங்கள் கரத்தை பிடித்துக் கொண்டு நான் இருக்கிறேன், கலங்காதே என்று சொல்வது நம் நாகசித்தர் அப்பா அவர்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு மானிட பிறவியிலே மானிட பிறவியாக பிறந்து நாற்பத்தி ஐந்து வயதிலே துறவரம் என்ற ஒரு நிலையை அடைந்து தன் வாழ்வா தன் வாழ்வின் சுகபோக இன்பம் அனைத்தையும் மறந்து இந்த வாழ் இந்த உலகத்திலே யார் இங்கே யாராவது அவருக்கு சொந்தக்காரங்க இருக்குமா சொல்லுங்க? யாரும் சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது. எல்லோரும் மனிதனாக பிறந்த மானிட பிறவிகள். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய கவலைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்காகவே இந்த புத்துக்கோவில் நகரிலே நமக்காக இங்கே அவதரிக்கக்கூடிய நாம் அனைவரும் வழங்கக்கூடிய அம்மா நாகம்மாவின் பூரண அருள் நமக்கு கிடைத்திட நம்மளை எல்லாம் நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கிற நாகசித்தர் அப்பா அவர்களுக்கு உங்களது சார்பாக, இங்கே வருகை தந்துள்ள அனைவரின் சார்பாக அனைத்துலக தெய்வங்களும் அப்பா அவர்களுக்கு நமக்கெல்லாம் கோடான கோடி நூறாண்டுகள் அவர் வாழ வேண்டும், இந்த வரலாறு பேச வேண்டும் என்பதற்காக உங்கள் சார்பாக மாலை அணிவித்து அவர்களுக்கு மரியாதை செய்து இப்பொழுது அப்பா அவர்கள் இந்த இனிப்புடைய கேக்கை வெட்டுவார்கள். இந்த அண்ணன் கிளம்புறனால இந்த அவசர வேலை அதை முடிச்சுட்டு அடுத்துதான் ஒரிஜினலான ஃபார்மாலிட்டிஸ் அனைவருக்கும் அவருக்கு கேக்கு கொடுப்பாரு. அவருக்கு நீங்க மரியாதையை செலுத்துறது, ஆசி வழங்குவது எல்லாமே அபிஷேகம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே நடக்கும் ஒரு பத்து நிமிஷம். இப்போ இதை வெட்டினோடனே எல்லோரும் அவர் கேக் வெட்டும் போது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்பதை தமிழிலே மட்டும் சொன்னால் போதும், சரியா? நம்ம அப்பாவுக்கு, நாகசித்தர் அப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நாகசித்தர் அப்பாவுக்கு, நாகசித்தர் அப்பாவுக்கு, நாகசித்தர் அப்பாவுக்கு, எங்களை எல்லாம் வாழ வைத்த தெய்வத்திற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாகசித்தர் அப்பாவுக்கு, நாகசித்தர் அப்பாவுக்கு, நாகசித்தர் அப்பாவுக்கு. குலவு போடுங்க, குலவு போடுங்க. எடுத்து பாப்பாவுக்கு அதுக்கு விடுங்க. அப்புறம் பார்த்து வெளிச்சத்தோட வெளிச்சம் தெரியுதா? எடுத்து ஆ அதுக்கு வச்சு விட்ரு. ரொம்ப சின்னதா. நாகசித்தர் அப்பாவுக்கு அதுக்கு வச்சு விடுங்க. அதுக்கு அதை மட்டும் எடுத்து அதுக்கு வச்சு விடுங்க. இல்லை, இதுதான் சின்னதா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அப்பா இதை எடுத்துருங்க வாங்க.
வணக்கம். விஹெச்பி நியூஸ் செய்திகள். இத்துடன் விஹெச்பி நியூஸ் செய்திகள் நிறைவடைந்தது.